ஓம் சக்தி. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இத்தலைப்பின் கீழ் இன்று நாம் ஒரு நிகழ்வை கவனிப்போம். அம்மா தரும் கசப்பு. அம்மா கிட்ட வந்தா கசப்பு தான் வேணும். கசப்பு கொடுத்தா காலா காலத்துக்கு அம்மா கிட்டவே இருக்கலாம். இனிப்பு கொடுத்தால் வாங்கிக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அருள் திரு அம்மா அவர்களின் மேற்கண்ட ஆசியுரை எதனை சுட்டி காட்டுகிறது? கசப்பு என அருள் திரு அம்மா அவர்கள் குறிப்பிடுவது எதனை? இதற்கான விளக்கத்தினை மறைந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் தே போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களிடம் கேட்போம். ஐயா, தாங்கள் அலைவரிசையில் உள்ளீர்களா? தே போ மீ அவர்கள்: ஆம், தங்களுடைய கேள்வி என்ன? நாம் மேற்குறிப்பிட்ட ஆசியுரையின் ஆழ்ந்த பொருளை விளக்குவீர்களா? தே போ மீ அவர்கள்: நிச்சயமாக, எழுதி கொள்ளுங்கள். கசப்பு என குறிப்பிடுவது துன்ப அனுபவங்கள் என்பதை நாம் அறிந்திருப்போம். அதன் பொருள் கடந்த கால கர்ம வினைகளின் தொகுப்பு எனவும் அறிந்து கொள்ளலாம். ஒரு ஆன்மா அன்னையை நாடி வரும்போது தன் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என எண்ணுவது தவறல்ல. ஆனால் ஏற்கனவே செய்த கர்மாக்களின் மூட்டைகளை எப்படி எரிப்பது? நாம் சேர்த்து வைத்தது தானே அது. அது எரிய வேண்டும். இப்பொழுது அன்னையின் அவதார காலம் என்பதால் எளிய முறையில் அதனை எரிக்க அன்னை வாய்ப்பளிக்கிறாள். தொண்டு நெறி என்பதே அவள் காட்டியிருக்கும் எரிதழல். அதில் நம் கர்மாக்கள் எரிந்து சாம்பலாக விரைவில் நம் ஆன்மா பிறவி சுழலிலிருந்து விடுபடும். அது அன்றி பணம், காசு, வீடு, வாசல், குழந்தைகள், சுற்றம், உறவு, நட்பு எதுவும் நிலையானது அல்ல. அதற்காக அதனை புறக்கணிக்க வேண்டியதில்லை. நமக்கு அளிக்கப்பட்ட சூழ்நிலைகளை ஏற்று அதன் மேல் பற்றின்றி சுதந்திரமான மனநிலையோடு தொண்டாற்றிட வேண்டும். அவ்வாறு ஒரு ஆன்மா சேவையில் ஈடுபட ஈடுபட தவம் இயற்றும் யோகிகளை காட்டிலும் பலவானாக ஆத்ம சக்தியை தன்னுள்ளே உடையவனாக உருவாக முடியும். இவ்வாறின்றி உலகியல் இன்பங்களை இனிப்பாக உண்டு வாழ்ந்து அதிலே மூழ்கி கிடந்தால் ஆன்மா பலமற்று போகும். ஆன்மா பலம் பெற வேண்டும், அதற்கு மருந்து கசப்பு. இதனையே அருள் திரு அம்மா அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். நாம் நன்றிகள் ஐயா. அடுத்து நாம் அலைவரிசையில் சக்தி சுந்தரேசன் அவர்கள் விளக்கமளிக்க காத்திருக்கிறார்கள். சக்தி சுந்தரேசன் அவர்கள் முன்னாள் சக்தி ஒளியினுடைய ஆசிரியர் ஆவார்.
சார் சொல்லுங்க சார். சக்தி சுந்தரேசன் அவர்கள். துணைவேந்தர் அவர்கள் கூறியது போல வாழ்நாளில் பல மடங்கு கசப்பினை அன்னை எனக்கு தந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்ப காலங்களில் நானும் எண்ணியதுண்டு, என்னடா இது, வந்தவன் எல்லாம் வாரிக்கிட்டு போறான், நமக்கு ஒன்னும் கிடைக்க மாட்டேங்குதே, கடைசியில தான் தருவாளோ, வசமா மாட்டிக்கிட்டோமோ என்று நினைப்பேன். ஆனா அவ கொடுத்த அடியில தான் புத்தி மாறுச்சு. அடித்தாலும் தன் மடியில் வைத்துதான் அடிக்கிறாள். அவளே அடிக்கிறாளே, எங்க போறது? இதுதான் அப்ப என் நிலைமை. காலப்போக்கில எண்ணங்கள் மாறுச்சு, உணர்வுகள் மாறுச்சு. அம்மா மேல பாசம் வந்தது, பக்தி வந்தது. குருனா யாரு, எப்படி, என்ன எல்லாம் புரிஞ்சுது. தொண்டு செய்யவும் வாய்ப்பு தந்தாள் அன்னை. செஞ்சேன். இப்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு அனுபவிக்க எந்த மூட்டையும் முதுகுல இல்ல, அமைதியா இருக்கேன். உன் மூலமா இப்ப என்னோட பகிர்தல் தொடருது, திருப்தியா இருக்கு. நாம் நன்றிகள் சக்தி. தொடர்ந்து நம்ம நிறைய பேசலாம். ஓம் சக்தி. சக்தி சுந்தரேசன் அவர்கள். ஓம் சக்தி. கசப்பு என்றதுமே பல காத தூரம் ஓடும் நாம் முன்வினை பயன்தான் அது என்பதையும் அன்னையின் அருளால் எப்படியோ எரித்து விடலாம் என்பதையும் இக்கட்டுரையின் வழியாக மூத்த தொண்டர்களின் அனுபவங்களின் மூலம் அறிந்து கொண்டோம் அல்லவா? தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.